தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். யார் சகோதரன்? உன் கூட அப்பத்தில் கை போடுகிறானே அவன் சகோதரன் இல்லையா? உன் கூட ரட்சிக்கப்பட்டு தேவனை ஆராதிக்கிறானே அவன் சகோதரன் இல்லையா? உன் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் உட்கார்ந்து தேவனை துதிக்கிற சகோதரி அவள் உன் சகோதரி இல்லையா? நமக்கு வேறு யார் சகோதரனும் சகோதரியும்? ஆண்டவர் என்ன சொன்னார்? எனக்கு இவர்கள் தான் சகோதரர்களும் சகோதரிகளுமாயிருக்கிறீர்கள். நாம் ஆண்டவருக்கு சகோதரர்கள் என்றால் நாம் அவருடைய எல்லா பிள்ளைகளுக்கும் நாம் யாரா இருக்க முடியும்? சகோதரர்களும் சகோதரிகளுமாகத்தான் இருக்க முடியும். அப்படியானால் தன் சகோதரனை பகைக்கிற எவனும், ஒரு சக விசுவாசியை நீ பகைப்பாய் என்றால், உன்னோடு கூட ஆராதிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையை நீ பகைப்பாய் என்றால், வேதம் சொல்லுகிறது, நீ மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறாய். நாம் அந்த கொலையை செய்யாதவர்களாயிருந்தாலும் இந்த கொலையை கொலை என்று தெரியாமலேயே நாம் செய்கிறவர்களாயிருக்கிறோம் இல்லையா?